போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ நான் இங்கே
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கணேஷ்க்கு வந்து பர்த்டே. ஸோ இன்றைக்கி வந்து பர்த்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப பெருசாக ஒன்றும் செலிப்ரேட் பண்ணலை. காலையிலேருந்து ஒரு விலாக் எடுக்கவே இல்லை. இப்போ ஈவினிங் மேலே தான் நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். இப்போ வெளியே போயிருக்காரு. வந்ததுக்கப்புறம் நாங்கள் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுவே வந்து ஹரிஸோட அவுட்ஃபிட் எப்படி இருக்கு?
அம்மா இருக்கு.
நல்லா இருக்கா? ஹரிஸ் பாரு, சிரி. ஐ அழகனு. அப்பாவுக்கு இப்போ என்ன செய்ய போறோம்? அப்பாவுக்கு கேக் வெட்ட போறோமா?
கேட்காதம்மா.
அந்த கேக்கை காட்டுங்கடா, அந்த கேக்கை காட்டுங்கடா. இன்னைக்கு நாங்கள் வந்து இப்போ ஒரு கேக் கட் பண்ண போறோம். அது என்ன கேக்கு தெரியுமா? அப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே அசந்து போயிருவீங்க. This is இந்த கேக்கை கொடுக்கறதுக்கே இவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட்
இது வந்து மை நாத்தனார் பொண்ணு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஏதாவது ஒன்று க்ரியேட்டிவாக யோசிச்சு பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க இவங்க.
அடுத்தது
இவங்க தான் அந்த கேர்ள். அடுத்து வந்து ஒரு ரோஸ்லாம் செஞ்சுருக்காங்க அவங்க மாமா வந்து உடனே கொடுக்கறதுக்காக. சரி நான் வந்த உடனே கொடு பாப்பா, வெயிட் பண்ணுன்னு சொன்னனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவன் இது வந்து கேக் எக்ஸசைஸ் வேற அவர் செய்வார். விழுந்துராத.
எனக்கு மரம் போட்டேன். அப்பா சர்ப்ரைஸ் பண்ண போறோம்.
என்ன சர்ப்ரைஸு?
வெண்ணிலா பண்ணு. வெண்ணிலா சர்ப்ரைஸ்.
வெண்ணிலா சர்ப்ரைஸா? ஒரு சர்ப்ரைஸும் இல்லை. எனக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குது சின்னதாக. கணேஷ்க்கு வந்து ஒரு காப்பு வாங்கலாம் வெள்ளியில் அப்படின்னு சொல்லி நினச்சி வச்சுருக்கேன். ஆனால் அதெல்லாம் வந்து அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க.
இது ஒண்ணு.
அப்படியே நான் வாங்க போகிறேன்னு சொல்லி சொன்னாலும் நான் யார் கூட போய் வாங்க போகிறேன்னு தெரியல. அதனால் இப்போ அவனை கூட்டிகிட்டே தான் போய் வாங்கலாம்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம்.
நீ தான் கொடுக்கணும்.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, என்னோட கொழுந்தனாருக்கு வந்து பாப்பா பிறந்திருக்கு.
இதை நீ தான் கொடுக்கணும். இது இப்படியே கொடுக்கணும்.
ஸோ அவங்களையும் போய் பார்த்துட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க தான் நாங்கள் இப்போ கிளம்பியிருக்கோம்.
ஹாப்பி பர்த்டே அப்பா அப்படின்னு. ஓகே.
போயிட்டு அப்படியே அந்த கடைக்கும் போகிறதா என்னன்னு தெரியல. வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள்.
இவங்க ரெண்டு பேர் வந்து சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்க பின்னாடி, உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஆ போ, ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட் சாய் ஹரிஸ் கொடுக்க போறியா சர்ப்ரைஸ்? போ. ம்
ஹாப்பி பிறந்தநாள்ப்பா.
Thank you Harish, Sai Harish, thank you செல்லக்குட்டி.
அதனால கொசக்கி.
அந்த ரோஸ் பாத்தீங்களா? ரோஸ். ஏ
தாத்தாக்கு கல்யாணம் நாளாம்டா.
இன்னைக்கு கல்யாண நாளா?
ஆமா, வாழ்த்து சொல்லு. ஹாப்பி காலைல திருமண நாள் வாழ்த்து சொல்லு. சொல்றா.
ஹாப்பி வெட்டிங் டேன்னு சொல்லு.
ஹாப்பி வெட்டிங் டே சொல்லு.
எனக்கு தமிழ்ல தெரியும்.
ஆமா, இன்னைக்கு வந்து எங்க மாமாவுக்கு வந்து இன்னைக்கு கல்யாண நாள், ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி.
எனக்கு தமிழ் தான் தெரியும்.
எனக்கும் சேகரப்பாவுக்கு என்ன ஒரு
ஆமா ஆமா, ஸ்டேட்டஸ்ல பார்த்தேன் அவங்களுக்கு.
எனக்கு பிறந்த நாள் தெரியுமா?
ஹாப்பி பிறந்த நாள். நீ குடு.
Thank you,
இந்த கேக்கு நீ இப்ப கட் பண்ணி சாப்பிடணும். அந்த பிள்ளை செஞ்சிருக்குல்ல, எப்படி செஞ்சிருக்குன்னு பாருங்க.
thank you டிசிகா.
ஹாப்பி பர்த்டே. ஆ வலிக்குது.
பொறுத்து
இந்தா இருக்குல்ல கேக்கு.
அதெல்லாம் வேணாம்டா, வேணாம் மாப்பிள்ள, கேட்டதே போதும்.
இந்தா பர்த்டே பாய் வந்துட்டாரு. கணேசா பாரு, ஹாப்பி பிறந்த நாள்.
ம், thanks you.
உனக்கு என்ன வேணும் சொல்லு.
இன்னும் வேணாம், நிறையா கிடக்கு வேணாம்டா.
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
ம்,
நீ ஒன்று கேட்டல, வேணும் வாங்க போய் வாங்குவேன், வாங்கிட்டு தான் வருவேன்.
வேணாம்டா, அது வேணாம்டா.
இந்த சொன்னேன் நான் உங்ககிட்ட, கணேஷ் வந்து எதுவுமே வாங்க மாட்டாங்க, அவங்களுக்கு எதுவுமே பிடிக்காது. என்ன செய்யற?
அது ரெண்டு பீஸ் இல்லடா.
ஏய்
ஏய், இது ரெண்டு பீஸ் இல்லையா?
கொண்டா, ஏன்ட்ட கொண்டா.
அப்படின்னா.
அப்புறம் குட்டி பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் இப்போ வெளியே வந்திருக்கோம்னு சொன்னேன் இல்லையா. இப்போ பாப்பாவுக்கு தான் ட்ரெஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். குட்டீஸ்க்கு வந்து ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. முக்கியமாக வந்து கேர்ள்ஸுக்கு தான். பசங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் இருக்காது. பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் வந்து சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுக்கும் நாங்களும் நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணிட்டோம். ஹரிஸ்க்கு வந்து டாய்ஸே இல்லாத மாதிரி அங்கே வந்துட்டு ஒரு ABCD letters இருக்கிறது வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தான். அவனுக்கும் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே நேராக கிளம்பிட்டோம். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா கணேஷ்க்கு வந்து காப்பு வாங்கலான்ற ஐடியா இருக்குது, பார்ப்போம். நாங்கள் எப்பயுமே வந்து ரெகுலராக ஒரு ஷாப்புக்கு போவோம். அந்த கடைக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். கணேஷ்க்கு வந்து காப்பு பார்த்துக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு காப்பு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் எல்லாமே வந்து ஹை ரேஞ்சாக இருந்துச்சு. என்னோட பட்ஜெட்டுக்குள்ளே அது வரல. ஸோ நம்ம பிரேஸ்லெட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து எனக்கு பிடிச்சதா ஒன்று செலக்ட் பண்ணி கணேஷ் கையில் வச்சு பார்த்தேன். ஆனால் வந்து அவங்க கைக்கு சின்னதாக தெரிஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப பெருசாக வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட காசு இல்லை. சரி இதுவே வாங்குவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம்.
ஃபைனலாக வந்து பிரேஸ்லெட் வந்து சூஸ் பண்ணிவிட்டு நம்ம பில் போட கொடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஹர் கணேச கையை காட்ட சொன்னால் தம்பி அவன் கையை காமிச்சிக்கிட்டு இருப்பான் பாருங்களேன். தம்பியோட பிரேஸ்லெட்டுமே வந்து கொஞ்சம் அற மாதிரி ஒரு கண்டிஷனில் இருந்துச்சு. ஸோ தம்பிக்குமே பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஒன்றும் கலெக்ஷன்ஸ் பிடிக்கல. சரி நெக்ஸ்ட் டைம் வந்து புது புது கலெக்ஷன்ஸ் வரும்னு சொல்லி சொன்னாங்க. சரி நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்றுக்கு மட்டும் பில் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். எந்த கோவில் அப்படின்னா பெத்தனாச்சி விநாயகர் கோவில். தேனியில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். யாரெல்லாம் வந்து இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் கணேசும் மேரேஜுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு தான் நாங்கள் வந்தோம். அதெல்லாம் வந்து நாங்கள் லவ் ஸ்டோரியில் வந்து ஷேர் பண்ணுறோம் உங்களுக்கு. அப்புறம் வந்து சாமியை வந்து நல்லா கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். பாத்தியா, கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்ட சொல்லு சொல்லு சொல்லு.
அந்த சாமி கண்ணி
நீ சொல்லு ஃபர்ஸ்ட்.
சாமி தான் கண்ணு.
சாமி நான் என்ன செஞ்சேன்? ஒன்றும் செய்யல. அதுக்கு எதுக்கு என்னை கண்ணை குத்த போகுது?
வேணுமா? இரசு வேணுமா?
ஒன்றும் இல்லம்மா.
இல்லம்மா பிஸ்கெட்டு.
ரெட் வெல்வெட்டு இது ஒன்று, இது ஒன்று வாங்க.
சரி வாங்கிடுறேன். வீட்டில் வச்சுருக்கேன்.
அப்புறமா வந்து கேக் கடைக்கு வந்து பீஸ் கேக் வாங்கிட்டு போகலான்னு சொல்லி தான் வந்தோம். ஹரிஸ்க்கு வந்து வேறு ரொம்ப சளி பிடிச்சிருக்கா, அதனால் ஐஸ் கேக் வாங்கலை. ஸோ நார்மல் கேக்கு தான் வந்து ஒரு முழு கேக்காகவே வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி முழு கேக்காக வாங்கி வீட்டுக்கு வந்துட்டோம்.
உனக்கு நீ வருது வருதா?
நீ வா.
இதெல்லாம் happy birthday
to you.
கத்தி எப்படி பிடிங்க? பிடிச்சிக்கங்க.
இப்படி வைக்க பண்ணாங்களா?
Happy
Happy birthday.
Happy birthday to you.
birthday to you, happy birthday to
ஊதுங்க.
ஊதுங்கடா, ஊதுங்கடா, ஊதுங்கடா.
you. ஊதுடா ஹரி, இது ஊதுடா பாரு.
ஆத்தாடி.
Happy birthday to you.
வெட்டுங்க.
Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்கடா, கிளாப் பண்ணுங்கடா, கிளாப் பண்ணுங்கடா, கிளாப் பண்ணுங்கடா, கிளாப் பண்ணுங்கடா.
எப்படிடா கட் பண்ணி?
கருப்பையா கிளாப் பண்ணுங்கடா.
ஆ, வாங்கிக்க.
ஐயப்பன் கிளாப் பண்ணுங்கடா. ஐயப்பனுக்கு கிளாப் பண்ணுங்கடா. ஐயப்பனுக்கு கிளாப் பண்ணுறேன்.
நானு நான் நான் தெரியுண்ணா
நல்லா தெரியும்.
ம், நல்லா தெரிற.
கடி.
இந்தாங்க.
வச்சு தாங்கடா, இங்கே கூட.
இந்தாங்க. ஓகே, ஃபைனலாக வந்து நம்ம பர்த்டே செலிப்ரேஷன் முடிச்சாச்சு. இது செலிப்ரேஷன் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ஒன்றும் பண்ணலை. என்னால் முடிஞ்சது ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக வந்து காப்பு வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் அங்கே வந்து காப்புலாம் வந்து ரொம்ப ஹை ரேஞ்சாக இருந்துச்சு. அதனால் வந்து பிரேஸ்லெட் மட்டும் அவங்களுக்கு வந்துருச்சா, சரி வேணாம் புதுசே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரேஸ்லெட் மட்டும் தான் வாங்கிட்டு போய் அந்த குட்டி பாப்பாவையும் பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா அத்தை வந்து இட்லி வச்சுருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு பர்த்டே பாய்க்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்
நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம். பாய்.
பாய்.